மாணவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு விகிதம் மற்றும் விகித சமத்தில் சமான விகிதங்களை பற்றி பார்க்க போகிறோம். தொகுதி மற்றும் பகுதியை ஒரே எண்ணால் பெருக்கவும் அல்லது வகுக்கவும் செய்தால் சமான விகிதங்களை பெறலாம். இப்போ விகிதத்தில் இருக்கக்கூடியதை நம்ம பின்னத்தில் எழுதலாம்னு படிச்சிருக்கோம். இப்போ பின்னத்தில் தான் உனக்கு பகுதி, தொகுதி இதெல்லாம் இருக்கும். இந்த பின்னத்தை பகுதியிலையும் தொகுதியிலையும் ஒரே எண்ணால் பெருக்கவோ அல்லது ஒரே எண்ணால் வகுக்கவோ செஞ்சால் நமக்கு கிடைக்கக்கூடிய விகிதத்துக்கு பேர் சமான விகிதம். அடுத்த தலைப்பு விகிதங்களை ஒப்பிடுதல். கீழ்கண்ட சூழ்நிலைகளை எடுத்துக்கொள்வோம். முதல் சூழ்நிலை பாருங்க. இட்லி மாவில் உளுத்தம் பருப்பு மற்றும் அரிசிக்கு இடையேயுள்ள விகிதம். ஒரு பங்கு உளுந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு பங்கு அரிசி. அதை அரைக்கும் போது நமக்கு ஒரு மாவு கிடைக்கிது. ரெண்டாவது படத்தில் இட்லி மாவில் உளுந்தம்பருப்பு மற்றும் அரிசிக்கு இடையே உள்ள விகிதம். ஒரு பங்கு உளுந்து எடுத்துட்டிங்கன்னா மூன்று பங்கு அரிசி எடுத்து மாவு எடுக்கிறாங்க. இப்போ இந்த படத்தில் இவற்றில் எது பெரிய விகிதம் என காண முடியுமா? முதல்ல கொடுத்துருக்கிறது ஒன்று is to நாலு, ரெண்டாவது கொடுத்துருக்கிறது ஒன்று is to மூணு. இப்போ ரெண்டில் எது பெரிய விகிதம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா? கொடுக்கப்பட்ட விகிதங்களை பின்ன வடிவில் எழுதி ஒரே பகுதியுடைய சமான பின்னங்களாக மாற்றிய பிறகு தொகுதியை ஒப்பிட்டு எது பெரியது என கூற இயலும். பார்க்கும்போது நம்மளால் சொல்ல முடியலை. ஒன்று is to நாலு, ஒன்று is to மூணு, ரெண்டில் எது பெரிய எண்ணு நம்மளால் எளிமையாக கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இது என்ன செய்யணும்னா பின்ன வடிவத்தில் எழுதி அதை சமான விகிதமாக பகுதி சமமாக உடைய சமான பின்னங்களாக மாற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் தொகுதியை வச்சு நம்ம எது பெரியது அப்படிங்கிறத நம்மளால் எளிமையாக சொல்ல முடியும். முதல் முதல் அட்டவணையை பாருங்கள். அதில் இட்லி மாவு விகிதம் ஆ முதல் படம் ஒன்று is to நாலு. இது என்ன பண்ணிக்கோங்கன்னா பின்னத்தில் எழுதிக்கோங்க ஒன்று பை நாலு. அடுத்தது இந்த ஒன்று பை நாலுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பகுதியையும் தொகுதியையும் ரெண்டால் பெருக்கிக்கிறோம். ரெண்டால் பெருக்கும்போது ஓ ரெண்டா ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு. திரும்ப என்ன பண்ணுறேன்னா ஒன்றையும் மூணையும் ஒன்று பை நாலு மூணாம் வாய்ப்பாடால் பெருக்கிக்கிறேன் பகுதியையும் தொகுதியையும். ஒரு மூணு மூணு, நாலு மூணா பன்னெண்டு. திரும்ப நாலு நாலால் பெருக்க வகுக்கவும் செய்யணும். ஒன்று பை நாலு பெருக்கல் நாலு பை நாலு, ஒரு நாலு நாலு, நானாங்க பதினாறு. அடுத்தது இட்லி மாவு விகிதத்துக்கு வந்துருங்க. ஒன்று is to மூணுங்கிறத ஒன்று பை மூணுன்னு எழுதிக்கலாம். முதல்ல இரண்டாம் வாய்ப்பாடால் பகுதியையும் தொகுதியையும் பெருக்கிக்கிறோம். ஓ ரெண்டா ரெண்டு, மூவி ரெண்டா ஆறு. அடுத்தது ஒன்று பை மூணை மூன்றாம் வாய்ப்பாட வாய்ப்பாடால் பெருக்கவும் வகுக்கவும் செய்கிறோம். ஒரு மூணு மூணு, மும்மூணா ஒம்பது. திரும்ப நாலாம் வாய்ப்பாடால் பெருக்கவும் வகுக்கவும் செய்கிறோம். ஒரு நாலு நாலு, முன்னாங்க பன்னிரெண்டு. இப்போ எந்த நம்பர் இப்போ போடும்போது நமக்கு பகுதி சமமாக வருதுன்னு பார்க்குறோம். ஒன்று இன்ட்டு மூணு, மூணால் ஒன்று பை நாலு பெருக்கம் வகுக்கம் செய்யும்போது மூணு பை பன்னெண்டு கிடைக்குது. அதே மாதிரி ஒன்று பை மூணை நாலால் பெருக்கம் வகுக்கம் செய்யும்போது நாலு பை பன்னிரெண்டு. பகுதி இரண்டும் சமமாக வரும்போது அதை மட்டும் ரோஸ் கலரில் கலர் மாற்றி எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா? இதை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு இப்போ பகுதி ரெண்டும் சமமாக இருக்கும்போது தொகுதியை பார்க்குறோம். தொகுதியில் எது பெரியதுன்னு பார்த்தா நாலுங்கிற நம்பர் தான் பெரியது. அதனால இது எதை குறிக்குது? நாலு பை பன்னிரெண்டுங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா ஒன்று is to மூணுங்கிற விகிதத்தை குறிக்குது. தேர்ஃபோர் ஒன்று is to நாலை விட ஒன்று is to மூணு தான் பெரியது. இப்போ எது பெரியது அப்படின்னா ரெண்டாவதாக கொடுத்துருக்கக்கூடிய படம் தான் பெரிய விகிதம். எடுத்துக்காட்டு மூணு புள்ளி அஞ்சு. குமரனிடம் ரூபாய் அறுநூறு உள்ளது. அதனை விமலாவிற்கும் யாழினிக்கும் ரெண்டு is to மூணு என்ற விகிதத்தில் பகிர்ந்தளிக்கிறார். இருவரில் யாருக்கு அதிக தொடை தொகை கிடைக்கும், எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. குமரன் கிட்ட அறநூறு ரூபாய் இருக்குது. அதை விமலாவுக்கும் யாழினிக்கும் அந்த பணத்தை வந்து ரெண்டு is to மூணுங்கிற விகிதத்தில் பிரித்து கொடுத்துட்றாரு. இப்போ ரெண்டு பேரில் யாருக்கு அதிகமான தொகை கிடைக்கும்னு கேட்குறாங்க. அது எவ்வளவுன்னு கேட்குறாங்க. இப்போ மொத்த தொகையை வந்து நம்ம எத்தனை விகிதம் கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு is to மூணு. அது ரெண்டையும் கூட்டிக்கோங்க. ரெண்டையும் மூணையும் கூட்டிங்கன்னா அஞ்சு. அப்போ அந்த அறநூறுங்கிறதுல அஞ்சு பங்குகள் இருக்குது. அஞ்சு பங்குகளில் விமலாவுடைய பங்கு ரெண்டு பங்கு, யாழினியோட பங்கு மூன்று பங்குகள். சரியா? இப்போ விமலாவிற்கு கிடைக்கும் தொகை அப்படின்னு சொல்லும்போது மொத்தம் அறநூறுபா. அதில் மொத்த அஞ்சு பங்குல விமலாவோட பங்கு ரெண்டு பங்கு. ஸோ மேலே ரெண்டை போட்டு கீழே அஞ்சை போட்டுக்கிறோம். இப்போ ரெண்டையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அடிக்கலாம். எந்த வாய்ப்பாடில் அடிக்கலாம்னா அஞ்சா வாய்ப்பாடில் ஓரஞ்சு அஞ்சு, ப நூற்றி இருபது அஞ்சா அறநூறுன்னு வந்துடும். நூற்றி இருபதோட ரெண்டை பெருக்குனீங்கன்னா இரநூத்தி நாற்பது. அடுத்தது யாழினிக்கு கிடைக்கும் தொகை பார்த்தீங்கன்னா அதே அறநூறு ரூபாயில் அஞ்சில் மூணு பங்கு கொடுக்குறாங்க. அப்போ அஞ்சில் மூணுன்னு சொல்லும்போது மேலே மூணை போட்டுட்டு அஞ்சை கீழே போட்டுக்கணும். இதையும் அதே மாதிரி ஓரஞ்சு அஞ்சு, நூற்றி இருபது அஞ்சா அறநூறு. நூற்றி இருபதோட மூணை பெருக்குனீங்கன்னா முந்நூற்றி அறுபது. இப்போ விமலாவிற்கு ரூபாய் இரநூத்தி நாற்பதும் யாழினிக்கு ரூபாய் முந்நூற்றி அறுபதும் கிடைக்கும். எனவே விமலாவை விட யாழினிக்கு எவ்வளோ அதிகமாக கிடைக்குது? முந்நூற்றி அறுபதுல இருந்து இந்த இரநூத்தி நாற்பதை நம்ம என்ன பண்ணிக்கணும்? கழிச்சுக்கணும். கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபது அப்படிங்கிற விடை கிடைக்கும். அப்போ இதுதான் அவளுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய தொகை. நீங்கள் செஞ்சுருக்கிறது சரியாதான் செக் பண்ணி பார்க்குறதுக்கு இந்த இரநூத்தி நாற்பதையும் முந்நூற்றி இருபதையும் கூட்டி பாருங்கள். கூட்டி பார்த்தீங்கன்னா அறநூறு விடை வருதான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. பயிற்சி மூணு புள்ளி ரெண்டு ரொம்ப எளிமையான கணக்குகள் தான். கீழ்காணும் சமான விகிதங்களில் விடுபட்ட எண்களை நிரப்புக. மூணு is to அஞ்சு ஈக்குவல் டு ஒம்பது is to dash. இந்த மூணு சைடில் போட்டிருக்கேன் பாருப்பா. மூணு is to அஞ்சு மூணு பை அஞ்சுன்னு எழுதிக்கோங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா தொகுதியை பார்க்குறோம், ஒம்போதுன்னு வந்திருக்கு. விடை வந்து ஒம்பது is to பதினஞ்சு, ஒம்பது is to ஒம்பது is to dash கொடுத்துருக்காங்கப்பா. அப்போ அந்த இடத்துல என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்க்குறோம். மூணு எதால் பெருக்குனா ஒம்பது வருது, மூணு மூணால் பெருக்குனா ஒம்பது வரும். அப்போ அதே என்னால் பகுதியையும் பெருக்கிக்கங்க. அஞ்சு மூணால் பெருக்குனீங்கன்னா பதினஞ்சு. ஸோ ஒம்பது இது வந்து நம்மளாக தான் போடுறோம். மூணு மூணால் பெருக்குனா ஒம்பது. இப்போ பகுதியையும் பெருக்கும்போது ஐ மூணா பதினஞ்சு. இந்த வட்டம் போட்டிருக்க இடத்துல இருக்கிறது தான் இந்த இடத்துல டேஷில் வந்து நம்ம ஃபில்அப் பண்ணிக்கிறோம். சரியா? அடுத்தது நாலு is to அஞ்சு equal to dash is to பத்து. நாலு is to அஞ்சு நாலு பை அஞ்சுன்னு எழுதிக்கோங்க. இன் இன்ட்டு அதாவது நாலை வந்து எதால் பெருக்குனா ப உனக்கு என் நாலை வந்து எதால் பெருக்குனா அந்த விடை கிடைக்கும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு என்ன ஹிண்ட்டு கொடுத்துருக்காங்கன்னா அஞ்சை வந்து ரெண்டால் பெருக்குனா பத்து கிடைக்கும். ஏன்னா அஞ்சு வந்து பத்தாக மாறணும்னா ஒரு ரெண்டை வந்து பெருக்கணும். ரெண்டை வந்து பெருக்கணும். அப்போ கீழே ரெண்டாக பெருக்குனீங்கன்னா தொகுதியிலே ரெண்டை பெருக்கிக்கோங்க. நாலு ரெண்டா எட்டு, ஐ ரெண்டா பத்து. அப்போ அந்த எட்டுங்கிறது தான் உனக்கு இந்த இடத்துல என்ன வரணும், விடையாக வரணும். ரெண்டா மூணாவது கணக்கு ஆறு is to பன்னிரெண்டு ஈக்குவல் டு ஒன்று is to ரெண்டு. இதில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒன்று is to ரெண்டு, இடது ரெண்டு பக்கமுமே சமம் அப்படிங்கிறதுனால நான் வலது பக்கம் இருக்கக்கூடிய ஒன்று is to ரெண்டை ஒன்று பை ரெண்டுன்னு போட்டிருக்கேன். ஒன்று வந்து ஆறாக மாறணும்னா ஆறால் பெருக்கணும். இப்போ பகுதியை ஆறால் பெருக்கினீங்கனாலும் தொகுதியையும் அதே ஆறால் பெருக்க ஒக்கம் செய்யணும். ஓர் ஆறு ஆறு, ஈராறா பன்னிரெண்டு. அப்போ அந்த டேஷில் வரக்கூடிய எண் பன்னிரெண்டு. இந்த இந்த நம்பர் வந்து எந்த வாய்ப்பாடில் பெருக்கும்போது அந்த விடை கிடைக்குதுன்னு பாருங்கள். அதே எண்ணம் பகுதியோ தொகுதியோ அதே எண்ணால் பெருக்கும்போது நமக்கு விடுபட்ட இடத்துல என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ரெண்டாவது கணக்கு அட்டவணையை நிறைவு செய்க. அடி அங்குலம் கொடுத்துருக்காங்க. அடியில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு, கடைசியில் கொஷின் மார்க்கு. அங்குலத்தில் பன்னெண்டு இருபத்தி நாலு கேள்விக்குறி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஒன்று பை பன்னிரெண்டு ஒன்று வர்ற மாதிரி இருக்கிறத எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு விடை வந்து எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அதை நான் வந்து ஒரு பாக்ஸ் போட்டிருக்கேன். அடுத்த கட்டத்தை பாருங்கள். ஒன்று வந்து எதால் பெருக்கியிருக்காங்க, ஓ ரெண்டா ரெண்டு, பன்னிரெண்டு ரெண்டா இருபத்தி நாலு. மூணாவது அட்டவணையில் ப மேலே மூணு வந்திருக்கா. ஸோ அப்போ மூணால் பெருக்கவும் வகுக்கவும் செஞ்சுருக்காங்க. ஒரு மூணு மூணு, பன்னிரெண்டு மூணா முப்பத்தி ஆறு. அப்போ இந்த கேள்விக்குறி வரக்கூடிய இடத்துல முப்பத்தி ஆறுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து பாருங்க, பன்னெண்டு இருக்குது, இங்கே எழுபத்தி ரெண்டு வந்திருக்கு. பன்னெண்டா ஆறால் பெருக்கும்போது எழுபத்தி ரெண்டு கிடைக்கும். அதே மாதிரி மேலேயும் ஆறால் பெருக்கிக்கோங்க. ஓர் ஆறு ஆறு. அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய நம்பர் நமக்கு ஆறு. ஆறு அடி முப்பத்தி ஆறு அங்குலம். இதில் வந்து அடியில் வந்து ஆறு வரணும், அங்குலத்தில் முப்பத்தி ஆறு வரணும். இது அதோடைய விடை. ரெண்டாவது கணக்கு நாட்களும் வாரங்களும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒன்று வர்ற மாதிரி எதுவுமே இல்லை. நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இருபத்தெட்டு பை நாலு அப்படிங்கிறத நான் அடித்து வச்சுக்கிறேன். சுருக்கி நம்மளுடைய கன்வீனியன்ட்டுக்காக சுருக்கிக்கிறோம். ஒரு நாள் நாலு, ஏழு நாளாக இருபத்தி எட்டு. ஸோ ஏழு பை ஒன்றுன்னு இருக்கா. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது பாருங்கள், ஒன்று வந்து மூணால் பெருக்கிறோம். ஒரு மூணு மூணு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. ஸோ மூணாவது வந்துருங்க. இங்கே நாலு இருக்குது, இந்த இடத்துல ரெண்டு வந்திருக்கு, ஏழு இருக்குது. இப்போ இங்கே நமக்குள்ள என்ன வரணும், இப்போ நாலை வந்து நம்ம அடித்து ஒன்றா மாற்றிட்டோம். இப்போ ஒன்று எதால் பெருக்கும்போது ரெண்டு வரும்னு பார்க்குறோம். ரெண்டால் பெருக்கும்போது தான் ரெண்டாகும். இப்போ அதே நம்பரை மேலேயும் பெருக்குங்க. ஏழு ரெண்டா பதினாலு. ஸோ இந்த இடத்துல வரக்கூடிய நம்பர் பதினாலு. அடுத்தது ஏழு இருக்குது முதல் கட்டத்தில், கடைசி கட்டத்தில் அறுபத்தி மூணு இருக்குது. ஸோ ஏழை ஒம்போதால் பெருக்குனீங்கன்னா அறுபத்தி மூணு வந்துடும். அதே என்ன கீழேயும் போட்டுக்கோங்க. ஓர் ஒம்போதா ஒம்பது. அப்போ இதில் விடுபட்டதில் மொதல் இதில் பதினாலு நாட்கள்ங்கிறது விடை, வாரங்களில் ஒம்பது வாரங்கள்ங்கிறது விடை. அதாவது எந்த எண்ணால் பெருக்கும்போது இந்த விடை வருதோ அதே எண்ணால் கீழேயும் பெருக்கிறோம் மேலேயும் பெருக்கிறோம், அவ்வளோதான்.
மூணாவது சரியா தவறா என கூறுக. அஞ்சு is to ஏழு என்பது இருபத்தி ஒன்று is to பதினைந்துக்கு சமமா சமான விகிதம் ஆகும். அஞ்சு is to ஏழுங்கிறத அஞ்சு பை ஏழுன்னு எழுதிக்கோங்க. இதை என்ன பண்ணியிருக்காங்க, இருபத்தி ஒன்று is to பதினஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ மூணால் பெருக்கியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பகுதியும் தொகுதியும் மூணால் பெருக்கணும். ஐ மூணா பதினஞ்சு, ஏழு மூணா இருபத்தி ஒன்று. இதை விகிதத்தில் எழுதும்போது பதினஞ்சு is to இருபத்தி ஒன்றுன்னு எழுதணும். உங்களுக்கு தெரியும் விகிதத்தில் உறுப்பின் வரிசையை மாற்றக்கூடாது. இருபத்தி ஒன்று is to பதினஞ்சும் பதினஞ்சு is to இருபது இருபத்தி ஒன்றும் சமம் கிடையாது, ரெண்டும் வேற வேற. அப்போ பதினஞ்சு is to இருபத்தி ஒன்று இருந்திருந்தால் இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. ஆனால் இவங்க மாற்றி வரிசையை மாற்றி கொடுத்ததுனால இது தவறான கூற்று. ரெண்டாவது கணக்கு, நாற்பதை மூணு is to ரெண்டு என்ற விகிதத்தில் பிரித்தால் கிடைக்கும் மிகப்பெரிய பங்கு இருபத்தி நாலு ஆகும்னு சொல்லியிருக்காங்க. மூணு is to அஞ்சு ரெண்டையும் கூட்டிக்கோங்க, அஞ்சு பங்குகள். அஞ்சு பங்குகளில் மிகப்பெரிய பங்கு எது? மூணு பங்கு தான் மிகப்பெரிய பங்கு. அப்போ அஞ்சை கீழே போட்டுட்டு மூணை மேலே போட்டுக்கோ, மூணு பை அஞ்சுன்னு எழுதிக்கோங்க. பெருக்கல் நாற்பது, ஓரஞ்சு அஞ்சு, எட்டஞ்சா நாற்பது, மூணையும் எட்டையும் பெருக்கினீங்கன்னா இருபத்து நான்கு. அதான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க மிகப்பெரிய பங்கு. ஸோ இருபத்தி நாலுங்கிறது சரியான விடை. இதனால இந்த கூற்று வந்து சரி. நாலாவது கணக்கு, கீழ்காணும் விகிதங்களுக்கு இரண்டு சமான விகிதங்களை எழுதுக. ஒன்று மூணு is to ரெண்டு, இதை முதல்ல பின்னத்தில் எழுதிக்கோ, மூணு பை ரெண்டு. சமான விகிதங்கள் அப்படின்னா பகுதியையும் தொகுதியையும் ஒரே எண்ணால் பெருக்கணும். அது வரிசையாக ரெண்டு மூணு நாலுங்கிற வாய்ப்பாடை தான் பயன்படுத்தணும்னு கிடையாது. எந்த வாய்ப்பாடு வேணாலும் உனக்கு எளிமையாக இருக்கக்கூடிய வாய்ப்பாடை நீ பயன்படுத்திக்கலாம். ரெண்டாம் வாய்ப்பாடு, அஞ்சாம் வாய்ப்பாடு, பத்தாம் வாய்ப்பாடு எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நான் வந்து வரிசையாகவே போட்டிருக்கேன். முதல்ல ரெண்டை வந்து பெருக்கம் வகுக்கம் செஞ்சுருக்கேன். மூவி ரெண்டா ஆறு, ஈ ரெண்டா நாலு, ஆறு பை நாலு ஆறு is to நாலுன்னு எழுதிக்கோங்க. அடுத்து திரும்ப மூணு பை ரெண்டு எழுதிக்கோங்க. இப்போ ரெண்டாம் வாய்ப்பாடு பயன்படுத்தின மாதிரி இப்போ மூணாம் வாய்ப்பாடை பயன்படுத்திக்கிறோம். மூணு மூணா ஒம்பது, இரு மூணா ஆறு, ஒம்பது பை ஆறு ஈக்குவல் டு ஒம்பது is to ஆறு. அப்போ மூணு is to ரெண்டுங்கிற விகிதம் ஈக்குவல் டு ஆறு is to நாலு ஈக்குவல் டு ஒம்பது is to ஆறு அப்படிங்கிறத விடையை எழுதிருங்க. இதில் இன்னும் ரெண்டு கணக்கு இருக்குது, அதை உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுத்துருக்கேன். அஞ்சாவது ரோமன், கீழ்காணும் விகிதங்களில் எது பெரிய விகிதம்? நாலு is to அஞ்சு அல்லது எட்டு is to பதினஞ்சு. இப்போ இதை பார்த்த உடனே சொல்ல முடியாது, நம்ம இட்லி மாவு கணக்கு பார்த்தோம்ல அதே மாதிரி. இப்போ நாலு is to அஞ்சை நாலு பை அஞ்சுன்னு எழுதிக்கோங்க. எட்டு is to பதினஞ்சை எட்டு பை பதினஞ்சுன்னு எழுதிக்கோ. ரெண்டோட பகுதியையும் பார்க்குறோம். பகுதினா கீழே இருக்கிறதுப்பா, கீழே அஞ்சு இருக்குது, இங்கே பதினஞ்சு இருக்குது. அப்போ ரெண்டு பகுதியும் ஒரே எண்ணாக இருந்தால் மட்டும்தான் நம்ம தொகுதியை ஒப்பிட்டு எது பெரிய எண்ணு கண்டுபிடிக்க முடியும். அஞ்சையும் பதினஞ்சையும் ஒரே நம்பராக மாற்றணும். ஸோ எந்த நம்பராக மாற்றணும் அப்படிங்கிறதுக்கு சைடில் போட்டிருக்கேன். அந்த அஞ்சையும் பதினஞ்சையும் மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. அஞ்சும் பதினஞ்சும் அஞ்சா வாய்ப்பாட்டில் வரும். ஓரஞ்சா அஞ்சு, மூவஞ்சா பதினஞ்சு. திரும்ப ஒரு டே போட்டுக்கிட்டு எல் மாதிரி போட்டுக்கோங்க. ஒன்று மூணு, மூணாம் வாய்ப்பாடு ஒன்று வந்துச்சுன்னா அதை நீ பயன்படுத்த வேணாம், மூணாம் வாய்ப்பாடு எடுத்துக்கோங்க. மூணாம் வாய்ப்பாட்டில் ஒன்று வராது. அப்போ ஒன்று அப்படியே கீழே இறக்கிட்டு மூணில் ஒரு ஒன்று இருக்குது. ஸோ அஞ்சையும் கீழே ஒன்று ஒன்று வந்து வரும்போது நம்ம கணக்கை நிறுத்திடலாம். சைடில் இருக்கக்கூடிய அஞ்சையும் மூணையும் எடுத்துக்கோங்க. ஐ மூணா பதினஞ்சு. இப்போ பதினஞ்சா நீ என்ன பண்ணணும், வந்து பகுதியை நீ மாற்றணும். அப்போ முதல்ல நாலு பை அஞ்சுங்கிறத இந்த பகுதியில் இருக்க அஞ்சை வந்து பதினஞ்சா மாற்றணும்னா மூணு வந்து நமக்கு தேவைப்படும். அந்த மூணை வந்து பகுதியில் மட்டும் பெருக்காமல் தொகுதியிலையும் பெருக்கிக்கிறோம். எந்த ஒரு பின்னத்தையும் பகுதியிலையும் தொகுதியிலையும் பெருக்கும்போது மட்டும்தான் அது சமான விகிதமாக மாறும். ஒரே இடத்துல மட்டும் பெருக்கக்கூடாது. இப்போ நாலை மூணால் பெருக்குனீங்கன்னா பன்னெண்டு, அஞ்சை மூணால் பெருக்குனீங்கன்னா பதினஞ்சு. ரெண்டாவது கணக்கில் ஆட்டோமேட்டிக்காகவே பதினஞ்சு இருக்குது, அதுலேயே ஆல்ரெடி இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணால் போதும், ஒன்றா வாய்ப்பாடு ஜஸ்ட்டு ஒரு இதுக்காக போட்டிருக்கேன். ஒன்றால் எந்த எண்ணை பெருக்கினாலும் மதிப்பு மாறாது. அப்போ கொடுக்கப்பட்ட எண் எட்டு பை பதினஞ்சு அப்படியே வந்துடும். இப்போ ரெண்டு பகுதியும் சமமாக இருக்கிறதுனால தொகுதியை பார்க்குறேன். தொகுதியில் பன்னிரெண்டு எட்டுன்னு இருக்குது. எது பெரிய எண்ணுன்னு பார்க்கும்போது பன்னிரெண்டு தான் பெரிய நம்பர். இப்போ பன்னிரெண்டு பை பதினஞ்சுங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நாலு is to ப அஞ்சு அப்படிங்கிற கொடுக்கப்பட்ட எண்ணை குறி குறிக்குது. அப்போ ரெண்டில் எப்போதுமே வாய் அகன்ற பக்கம் எது இருக்கோ அதுதான் பெரிய எண் நம்ம சொல்லுவோம். தேர்ஃபோர் நாலு is to அஞ்சுங்கிறது தான் பெரிய விகிதம். ரெண்டாவது கணக்கு மூணு is to நாலு அல்லது ஏழு is to எட்டு. மூணு is to நாலை வந்து மூணு பை நாலுன்னு எழுதிக்கலாம். ஏழு is to எட்டை ஏழு பை எட்டுன்னு எழுதிக்கலாம். இப்போ வந்து பகுதியில் இங்கே நாலு இருக்குது, இங்கே எட்டு இருக்குப்பா. ரெண்டையும் ஒரே எண்ணாக மாற்றணும். அதை எப்படி மாற்றணும்னா சைடில் போட்டிருக்கேன், அந்த நாலையும் எட்டையும் எடுத்துக்கோங்க. முதல்ல நாலாம் வாய்ப்பாடு ஒரு நாள் நாலு, இரு நாலாக எட்டு. திரும்ப ரெண்டாம் வாய்ப்பாடு, ரெண்டாம் வாய்ப்பாட்டில் ஒன்று வராது, ஒன்றை கீழே இறக்கிருங்க. ரெண்டில் ஓ ரெண்டு இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று வரும்போது நிறுத்திக்கிட்டு சைடில் இருக்கக்கூடிய நாலையும் ரெண்டையும் எடுத்து பெருக்கிக்கிறோம், எட்டு. அப்போ நம்ம பகுதியை வந்து எந்த எண்ணாக மாற்ற வேண்டும்னா எட்டுங்கிற எண்ணாக மாற்ற வேண்டும். மூணு பை நாலில் நாலை எட்டாக மாற்றணும்னா ரெண்டால் பெருக்கணும். அப்போ அதே நம்பரால் பெருக்கவும் செய்கிறோம், வகுக்கவும் செய்கிறோம். மூணு பை நாலு பெருக்கல் ரெண்டு பை ரெண்டு, அது இது நம்மளாக தான் செய்கிறோம். மூணு மூ ரெண்டா ஆறு, நாலு ரெண்டா எட்டு. ரெண்டாவது கணக்கில் எட்டு ஏற்கனவே பகுதியில் இருக்குது. அதனால நீ ஜஸ்ட்டு ஒன்று பை ஒன்று மட்டும் போட்டுக்கிட்டிங்கன்னா அதே எண் விடையாக வந்துடும். ஆறு பை எட்டு, ஏழு பை எட்டு. ரெண்டில் எது பெரிய எண்ணுன்னு பார்க்குறோம், ஏழு பை எட்டு தான் பெரிய எண். அது எதை குறிக்குதுன்னா ஏழு is to எட்டை குறிக்குது. ஆறு பை எட்டுங்கிறது மூணு is to நாலை குறிக்குது. ஸோ இது ரெண்டில் எது பெரிய விகிதம் அப்படின்னு பார்க்கும்போது ஏழு is to எட்டு அப்படிங்கிறது தான் பெரிய விகிதம். மூணாவது கணக்கில் ஒன்று is to ரெண்டு அல்லது ரெண்டு is to ஒன்று. இதே அதே மாதிரி எழுதிக்கோங்க. ஒன்று is to ரெண்டை ஒன்று பை ரெண்டுன்னு எழுதிக்கலாம். ரெண்டு is to ஒன்று ரெண்டு பை ஒன்றுன்னு எழுதிக்கலாம். பகுதியில் எந்த எண் வரணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டுக்கும் ஒன்றுக்கும் நீ மீச்சியமாக கண்டுபிடிச்சின்னா உனக்கு வந்து ரெண்டு தான் வரும். இப்போ பகுதி ரெண்டாக மாறணும் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே ஒன்று பை ரெண்டில் ஏற்கனவே ரெண்டு இருக்குது. அதனால ஒன்று பை ஒன்றா மட்டும் பெருக்குனீங்கன்னா அப்படியே விடை வந்துடும். பகுதியில் ரெண்டு இருக்கிறதுல எந்த வேலையுமே செய்ய வேணாம். நான் ஒரு ஃபார்மேஷன் ஒரு ஃபார்மேட்டுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒன்றாம் வாய்ப்பாடு போட்டிருக்கேன். நீ போடாமல் எழுதினாலும் கரெக்டு. அடுத்து ரெண்டு பை ஒன்று அப்படிங்கிறத பகுதியில் ஒன்று வந்து ரெண்டாக மாறணும்னா ரெண்டாம் வாய்ப்பாடால் பெருக்கணும். ஸோ ஈ ரெண்டா நாலு, ஓ ரெண்டா ரெண்டு. இப்போ ரெண்டுலையுமே பகுதி ரெண்டு வந்துருச்சா? தொகுதியை பார்க்குறோம். அங்கே ஒன்று இருக்குது, இங்கே நாலு இருக்குது. ஒன்றை விட நாலு தான் பெரிய நம்பர். அப்போ ஒன்று பை ரெண்டை விட நாலு பை ரெண்டு தான் பெரிய நம்பர். தேர்ஃபோர் ஒன்று பை ரெண்டுங்கிறது ஒன்று is to ரெண்டையும் நாலு பை ரெண்டுங்கிறது ரெண்டு is to ஒன்றையும் குறிக்கும். இப்போ கொடுக்கப்பட்ட கணக்கில் ரெண்டு is to ஒன்று அப்படிங்கிறது தான் பெரிய விகிதம். ஆறாவது கணக்கு, கீழ்காணும் எண்களை கொடுக்கப்பட்ட விகிதத்தில் பிரிக்கவும். மூணு is to ரெண்டு என்ற விகிதத்தில் இருபதை பிரிக்கவும். முதல்ல கொடுக்கப்பட்ட முக்கியமான கணக்கு மூணு is to ரெண்டை ரெண்டை கூட்டிக்கோங்க. மூணு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு அஞ்சு. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பங்குகள் கீழே வந்துடணும்ப்பா. அஞ்சை கீழே போட்டுக்கோங்க. தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு மூணு பை அஞ்சு பெருக்கல் இருபது, ஓர் அஞ்சு அஞ்சு, நாலு அஞ்சா இருபது. பகுதியையும் தொகுதியையும் வகுக்கலாம், இல்லை கிராஸில் இன்ட்டு மாதிரி வகுக்கலாம். சரியா? ஓர் அஞ்சு அஞ்சு, நாலஞ்சா இருபது, மூணையும் நாலையும் பெருக்குனீங்கன்னா பன்னிரெண்டு. அடுத்த நம்பர் எது? ரெண்டு. ரெண்டு பை அஞ்சு பெருக்கல் இருபது, ஓர் அஞ்சு அஞ்சு, நாலஞ்சா இருபது, ரெண்டை நாலால் பெருக்கும்போது எட்டு. நீ செஞ்சுருக்கிறது கரெக்டானு செக் பண்ணுறதுக்கு இந்த பன்னெண்டோட எட்டை கூட்டி பாருங்கள். இருபது வந்துச்சுன்னா நீ போட்டிருக்கிறது கரெக்டு. அடுத்தது நாலு is to ஐந்து என்ற விகிதத்தில் இருபத்தி ஏழை பிரிக்கவும். நாலையும் அஞ்சையும் கூட்டிக்கோங்க, ஒம்பது. முதல்ல என்ன பண்ணிக்கோ, நாலு பை இந்த மொத்தம் ஒம்போதை போட்டுக்கோ, பெருக்கல் இருபத்தி ஏழு. ஓர் ஒம்பது ஒம்பது, மூ ஒம்பதா இருபத்தி ஏழு, நாலு மூணா பன்னிரெண்டு. அடுத்தது அஞ்சு பை ஒம்பது பெருக்கல் இருபத்தி ஏழு, ஓர் ஒம்பதா ஒம்பது, மூ ஒம்பதா இருபத்தி ஏழு, ஐ மூணா பதினஞ்சு. இப்போ பன்னெண்டையும் இரு பதினஞ்சையும் கூட்டி பாருங்கள், இருபத்தி ஏழு வருதா? ஸோ நம்ம கண்டுபிடிச்சது கரெக்ட். மூணாவது கணக்கு, ஆறு is to பதினாலு என்ற விகிதத்தில் நாற்பதை பிரிக்கவும். ஆறு ப்ளஸ் பதினாலு ஈக்குவல் டு இருபது. ஆறு பை இருபது பெருக்கல் நாற்பது, ஓர் இருபதா இருபது, ரெண்டு இருபதா நாற்பது, ஆறு ரெண்டா பன்னெண்டு. அடுத்து திரும்ப பதினாலு பை இருபது பெருக்கல் நாற்பது, ஓர் இருபதா இருபது, ரெண்டு இருபதா நாற்பது, பதினாலு ரெண்டால் பெருக்கும்போது இருபத்தி எட்டு. உனக்கு கிடச்சிருக்க விடை பன்னிரெண்டையும் இருபத்தி எட்டையும் கூட்டி பாருங்கள், அந்த நாற்பது வருதா? வந்துச்சுன்னா நம்ம போட்டிருக்கிறது கரெக்ட். ஏழாவது கணக்கு, ஒரு குடும்பத்தில் மாத செலவுகளில் மளிகைக்கும் காய்கறிகளுக்கும் ஆகும் செலவுகளின் விகிதம் மூணு is to ரெண்டு. இவை இரண்டிற்கும் ஒரு மாதத்திற்கு ரூபாய் நாலாயிரம் ஒதுக்கப்பட்டால் மளிகை, காய்கறி ஆகியவற்றிற்கு ஆகும் செலவுகளை காண்க. மளிகைக்கும் காய்கறிகளுக்கும் ஆகும் செலவுகளின் விகிதம் மூணு is to ரெண்டு கொடுத்துருக்காங்க. அப்போ மொத்தம் எவ்வளவுன்னு பார்க்குறோம். மூணே ரெண்டையும் கூட்டி அஞ்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த மாத செலவு ரூபாய் நாலாயிரம். அப்போ நாலாயிரத்தில் எத்தனை பங்குகள் இருக்குன்னா ஐந்து பங்குகள் இருக்குது. அதில் மளிகை செலவுக்கு மூன்று பங்கும் காய்கறி செலவுக்கு ரெண்டு பங்கும் பயன்படுத்துகிறாங்க. மளிகை செலவுக்கு மூணு பை அஞ்சு பெருக்கல் நாலாயிரம், ஓர் அஞ்சு அஞ்சு, எட்டஞ்சா நாற்பது, இன் ரெண்டு ஜீரோ மேலே போடுறோம், எண்ணூறு அஞ்சா நாலாயிரம்னு வந்துடும். அப்போ எண்ணூறை மூணால் பெருக்கும்போது எட்டு மூணா இருபத்தி நாலு, அந்த ரெண்டு ஜீரோவை பக்கத்தில் போட்டுக்கோங்க, ரூபாய் ரெண்டாயிரத்து நானூறு. காய்கறி செலவு ரெண்டு பை அஞ்சு பெருக்கல் நாலாயிரம், இதை பெருக்கும்போது ரூபாய் ஆயிரத்து அறநூறு. ரெண்டையும் கூட்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி நானூறையும் ஆயிரத்தி அறநூறையும் கூட்டும்போது நமக்கு நாலாயிரம் கிடைக்குதா? இப்போ நம்ம போட்டிருக்கிறது கரெக்டான.
எட்டாவது கணக்கு, அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கோட்டுத்துண்டை மூணு is to நாலு என்ற விகிதத்தில் பிரித்தால் கிடைக்கும் கோட்டுத்துண்டுகளின் நீளங்களை காண்க. ஒரு கோட்டுத்துண்டு, கோட்டுத்துண்டுனா ஆரம்பமும் இருக்கும் முடிவும் இருக்கும். அதோட சென் நீளம் கொடுத்துட்டாங்க அறுபத்தி மூணு சென்டிமீட்டர். இதை மூணு is to நாலுங்கிற விகிதத்தில் பிரித்து எடுக்கிறாங்க. அப்போ மூணு பங்குல எவ்வளோ இருக்கும், நாலு பங்குல எவ்வளோ இருக்கும்னு கேட்குறாங்க. ஸோ மூணு is to நாலு, அதை வந்து மூணு ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு ஏழுன்னு போட்டுக்கோங்க. முதல்ல ரெண்டையும் கூட்டி வச்சுக்கோங்க. அடுத்தது மூணு பை ஏழு பெருக்கல் அறுபத்தி மூணு, ஓர் ஏழு ஏழு ஒம்பத்தி ஏழு அறுபத்தி மூணு, மூணையும் ஒம்போதையும் பெருக்கும்போது நமக்கு இருபத்தி ஏழுன்னு கிடச்சிரும். இதை நீங்கள் சென்டிமீட்டரில் சொல்லிடுங்க, ஏன்னா அவங்க சென்டிமீட்டரில் கேட்டிருக்காங்க இல்லையா. அதே மாதிரி நாலு பை ஏழு பெருக்கல் அறுபத்தி மூணு, ஒம்பது கேன்சல் பண்ணும்போது ஓரேழு ஏழு ஒம்பத்தி ஏழு அறுபத்தி மூணு, நாலையும் ஒம்போதையும் பெருக்கும்போது முப்பத்தி ஆறுன்னு கிடச்சிரும். ஸோ முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர். அந்த அறுபத்தி மூணு சென்டிமீட்டரை மூணு இஷ்டு நாலாக பிரிக்கும்போது இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் அறுபத்தி முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர்னு உனக்கு விடை கிடைக்கும். ரெண்டு ஹெட்டிங் வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுத்துருக்கேன். கீழ்காணும் விகிதங்களுக்கு இரண்டு சமமான விகித சமான விகிதங்களை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சமமான இல்லை, சமான விகிதம். சமான விகிதங்களை எழுதுக. நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், அந்த மாடலை வச்சு இந்த கணக்கை செஞ்சுருங்க. புறவய வினாக்களில் நான்கு ஒரு மதிப்பெண் வினாக்கள் இருக்குது. அதுக்கான பதிலும் கீழே கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். Thank you students.